ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஊர் பொதுமக்கள், முன்னாள் இன்னாள் மாணவர்கள், பொறுப்பாளிகள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருகை வரவேற்று உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆண்டறிக்கை வாசிக்கிறேன். இந்த ஆண்டறிக்கையினுடைய முக்கியத்துவம், இந்த ஆண்டு நம் பள்ளியில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கிறது அப்படின்றது அனைத்து பெற்றோர்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆண்டறிக்கை. இந்த ஆண்டறிக்கையில் இப்பள்ளியினுடைய ஆசிரியனுடைய செயல்பாடுகள், பள்ளியினுடைய செயல்பாடுகள், அரசாங்கம் மாணவர்களுக்காக என்னென்ன செய்திருக்கிறது என்பதன அனைத்துமே இந்த ஆண்டறிக்கையில் உள்ளது. அனைவரும் இதை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்பதற்கு ஏற்ப நம் தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் பெலவர்த்தி அரசு உயர்நிலைப் பள்ளியின் 2023-24 கல்வி ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை வாசிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் எனும் பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு எழுத்தறிவிக்கும் பணியினை சிறப்புடன் செய்து வரும் பெலவர்த்தி அரசு உயர்நிலைப் பள்ளியானது 2001-2002 ஆண்டு 160 மாணவர்களை கொண்டு தொடங்கப்பட்டு 22 கல்வி ஆண்டுகளை பல சாதனைகளுடன் நிறைவு செய்து தற்போது 144 மாணவர்களை கொண்டு சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. கல்வி செயல்பாடுகள். 2001-2002 கல்வியாண்டு ஊர் பொதுமக்களின் சீரிய முயற்சியால் நடுநிலைப் பள்ளியானது அரசு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. 2002-2003 ஆம் கல்வியாண்டு முதன் முதலாக இப்பள்ளியிலிருந்து 28 மாணவர்கள் SSLC பொதுத் தேர்வினை எழுதி 24 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். கடந்த 22 ஆண்டுகளில் SSLC பொதுத் தேர்வில் 2009-10 முதல் 2019-20 வரை 11 ஆண்டுகள் 100% தேர்ச்சியினையும் கடந்த 2 ஆண்டுகளில் 98% தேர்ச்சியினை வழங்கி சாதனை பள்ளியாக திகழ்ந்து வருகிறது. 2017-18 கல்வியாண்டில் SSLC பொதுத் தேர்வில் செல்வன் டி கோகுல்நாதன் 481 மதிப்பெண்களை பெற்று மாவட்ட அளவில் 2ஆம் இடம் பெற்று பள்ளிக்கு பெருமை தேடி தந்துள்ளார். அம்மாணவன் தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் இறுதி ஆண்டு பயின்று வருகிறார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதை ஊக்கப்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் SSLC பொதுத் தேர்வில் முதலிடம் பெறும் மாணவர்களை அழைத்து விருது வழங்கி பாராட்டி வருகிறோம். சென்ற கல்வியாண்டு 2022-23 முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்கள் திரு தி உத்திரன், செல்வன் தி உத்திரன் முதல் மதிப்பெண் 472, நா ரித்திகா இரண்டாவது மதிப்பெண் 435 மற்றும் மா திவ்யதர்ஷினி மூன்றாவது மதிப்பெண் 426 ஆகியோருக்கு இவ்விழாவில் விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர் நலனில் பெரிதும் ஈடுபாடு கொண்ட திறமையுள்ள ஆசிரியர்கள் இப்பள்ளியில் பணிபுரிந்து வருகின்றனர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு மாணவர்கள் ஒழுக்கம், கல்வி, பண்பாடு ஆகியவற்றில் சிறந்து விளங்க பல முன்னெடுப்புகளை செய்து வருகின்றோம். அதில் வெற்றியும் கண்டுள்ளோம். அனைத்து வகுப்புகளிலிருந்தும் கற்றலில் பின்தங்கியுள்ள மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதம் ஆகிய பாடங்களில் அடிப்படை திறன்களை மேம்படுத்த கணிப்பொறி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிறப்பு வகுப்புகள், சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் மாணவர்கள் ஆர்வத்துடன் பாடங்களை பயின்று வருகின்றனர். தமிழக அரசால் கல்வி ஊக்கத்தொகைக்கான NMMS, trust போன்ற தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார் செய்து தேர்வுகளில் வெற்றி பெற சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. நடப்பு ஆண்டில் 8ஆம் வகுப்பிலிருந்து 7 மாணவர்களும் 9ஆம் வகுப்பிலிருந்து 10 மாணவர்களும் NMMS மற்றும் ட்ரஸ்ட் தேர்வு எழுதியுள்ளனர். காலை மாலை சிறப்பு வகுப்புகள் நடத்துவதுடன் மாணவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப விடுமுறை நாட்களிலும் சிறப்பு வகுப்புகள் நடத்தி மாணவர்களின் கல்வி தரத்தினை உயர்த்திட இப்பள்ளியின் ஆசிரியர்கள் அயராது உழைத்து வருகின்றனர். 10ஆம் வகுப்பு முடித்தவுடன் அவர்கள் மேல் வகுப்புகளில் சேர்ந்து படிக்கும் வகையில் தமிழக அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் வழங்கப்பட்டு வருகின்றன. ஒழுக்கம், பண்பாடு. மாணவர்களிடையே ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் வளர்க்கும் விதமாக தினமும் காலை வழிபாட்டு கூட்டத்திலும் வகுப்பறைகளிலும் நன்னெறி கதைகள், சாதனையாளர்களின் வாழ்க்கை வரலாறு, தன்னம்பிக்கை கதைகள் போன்றவற்றை கூறி மாணவர்களை நல்வழிப்படுத்தும் செயல்பாடுகளுக்கு இப்பள்ளியில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு முதல் ஆண்டுதோறும் கல்வி, ஒழுக்கம், பண்பாடு, ஈகை, அன்பு, துணிவு, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், நன்றி பாராட்டுதல், பெரியோரை மதித்தல், இடைநிறுத்தமின்றி பள்ளிக்கு வருதல், காலம் தவறாமை போன்ற நற்செயல்களில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
நடப்பு கல்வியாண்டில் தொடர்ந்து 100% பள்ளிக்கு வருகை புரிந்த 12 மாணவர்களும் ஒவ்வொரு வகுப்பிலும் தேர்வுகளில் முதல் 2 மதிப்பெண்களை பெற்ற 10 மாணவர்களுக்கும் இந்நிகழ்வில் விருதுகளை வழங்க உள்ளனர் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மன்ற செயல்பாடுகள். கல்வியுடன் சேர்த்து மாணவர்களின் பிற திறமைகளையும் கண்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், வரலாறு போன்ற கல்விசார் மன்றங்களும், சாலை பாதுகாப்பு, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு, சாரண சாரணியர், செஞ்சிலுவை சங்கம், பசுமைப்படை, வானவில் மன்றம், சிறார் திரைப்பட மன்றம், இலக்கிய மன்றம் போன்ற கல்விசாரா மன்றங்களும் இப்பள்ளியில் செயல்பட்டு வருகின்றது. இதன் மூலம் மாணவர்களின் தனித்திறமைகள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இலக்கிய மன்றம், சிறார் திரைப்படம், வானவில் மன்றம் மூலம் மாதந்தோறும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பாக நடத்தப்படும் தமிழ் கூடல் மன்ற நிகழ்வுகளில் தமிழ் மொழியின் தொன்மை, சிறப்புகள், தமிழ் அறிஞர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் படைப்புகள் பற்றி அறியும் வண்ணம் கருத்தரங்கம், சொற்பொழிவு, பட்டிமன்றம், கட்டுரை, பேச்சு போட்டிகள் போன்றவை நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி ஊக்கப்படுத்தி வருகிறோம். இப்பள்ளி மாணவர்கள் வட்டார அளவில் நடைபெற்ற அறிவியல் மன்றம் சார்பாக நடைபெற்ற சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு போட்டியில் பங்கு பெற்று 3ஆம் இடம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜனவரி மாதம் 4 மாவட்டங்களுக்கு இடையேயான மண்டல அளவில் வேலூரில் நடைபெற்ற புத்தாக்க அறிவியல் ஆய்வு விருதுக்கான அறிவியல் கண்காட்சியில் நம் பள்ளியின் படிக்கும் 10ஆம் வகுப்பு மாணவி சத்யபிரியா அவர்கள் கலந்து கொண்டு 3ஆம் பரிசு பெற்று பள்ளிக்கு பெருமை தேடி தந்துள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கலை இலக்கியம். மாணவர்கள் கலை மற்றும் இலக்கியத்தில் சிறந்து விளங்கிட கட்டுரை, பேச்சு, ஓவியம், நடனம், நாடகம், இசை, வாய்ப்பாட்டு, தனி நடிப்பு போன்ற தனித்திறன்களை கண்டறிந்து அவர்களுக்கு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. நடப்பு கல்வியாண்டில் வட்டார அளவில் நடைபெற்ற போட்டிகளில் கட்டுரை, பேச்சு, ஓவியம், நடனம் போன்ற போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளனர். நூலகமும் வாசிப்பும். மாணவர்களின் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் தினந்தோறும் பிற்பகல் 1:20 மணி முதல் 1:40 மணி வரை அனைத்து மாணவர்களும் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாதம் இருமுறை வெளியிடப்படும் தேன் சிட்டு இதழ் படிக்க வைக்கப்பட்டு வருகிறது. நம் பள்ளி நூலகத்தில் சுமார் 740 புத்தகங்கள் மாணவர்களுக்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை புத்தகங்கள் வழங்கி படிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்கப்படுகிறது.
விழாக்களும் முக்கிய தினங்களும்: சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, காமராஜர் பிறந்தநாள் விழா, ஆசிரியர் தின விழா, குழந்தைகள் தின விழா மற்றும் இது போன்ற இன்னும் பல்வேறு விழாக்கள் பள்ளியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. உட்கட்டமைப்பு: மின் விசிறி மற்றும் மின் விளக்குகள் கூடிய வகுப்பறைகளும், மாணவர் மற்றும் மாணவிகளுக்கான தனித்தனி தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிப்பறையும், பாதுகாப்பான குடிநீர் வசதியும் போதுமான அளவில் பள்ளியில் உள்ளது. தற்போது வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ப மாணவர்கள் கணிப்பொறியினை பயன்படுத்தி கற்கவும், தான் கற்றதை உடனடியாக மதிப்பீடு செய்யவும் உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகமும் நம் பள்ளியில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. விளையாட்டு மற்றும் தற்காப்பு கலை: மாணவர்கள் விளையாட்டில் சிறந்து விளங்கும் பொருட்டு அவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மாணவர்கள் தங்களை தற்காத்து கொள்ளும் வகையில் தற்காப்பு கலை வல்லுநர் ஒருவரை நியமித்து மாணவர்களுக்கு தற்காப்பு கலை பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது. நலத்திட்டங்கள்: பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம், புத்தகப்பை, காலணிகள், கணித உபகரண பெட்டி, நில வரைபட நூல் உள்ளிட்ட தமிழக அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மூன்று பருவத்திற்கும் உரிய நேரத்தில் பெற்று மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. கல்வி ஊக்கத்தொகை பெற தகுதியுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் பெற்று வழங்கப்பட்டு வருகின்றன. பெற்றோர் ஆசிரியர் கூட்டம்: ஒவ்வொரு பருவத் தேர்வு முடிந்த பிறகும் பெற்றோர் ஆசிரியர் மாணவர் கூட்டம் நடத்தி மாணவர்களின் முன்னேற்ற அறிக்கை குறித்து விவாதிக்கப்பட்டு அவர்களின் கற்றலில் உள்ள குறைபாடுகள் களைய ஆலோசனைகள் வழங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பள்ளி மேலாண்மை குழு கூட்டம்: பள்ளியில் அனைத்து செயல்பாடுகளை கண்காணித்து பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக பள்ளி மேலாண்மை குழு செயல்பட்டு வருகிறது. பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் மாதம் ஒரு முறை நடத்தப்பட்டு பள்ளிக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன்னாள் மாணவர்கள்: முன்னாள் மாணவர்களை இணைத்து பள்ளியின் வளர்ச்சிக்காக ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான அனைத்து முயற்சிகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உடல் நலம் மற்றும் மருத்துவம்: மாணவர்களின் உடல் நலம் அரசு மருத்துவர்களை கொண்டு பரிசோதிக்கப்பட்டு தேவையான மருத்துவ வசதிகள் செய்து தரப்படுகிறது. கண் பார்வை குறைபாடு, செவித்திறன் குறைபாடு உள்ள மாணவர்களுக்கு அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் மூலம் உரிய சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு மருத்துவரின் ஆலோசனைப்படி உரிய உபகரணங்கள் பெற்று வழங்கப்படுகின்றன. அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமை இரும்பு சத்து மாத்திரையும், வருடத்திற்கு இருமுறை குடல் புழு நீக்க மாத்திரையும் வழங்கப்பட்டு வருகின்றது.
மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்டங்கள் அனைத்தும் உரிய முறையில் உரியவர்களுக்கு பெற்று வழங்கப்பட்டு வருகின்றன. காய்கறி தோட்டம். மாணவர்களுக்கு சத்துள்ள உணவு வகைகளை வழங்கும் வகையில் பள்ளியில் பசுமைப்படை மாணவர்களை கொண்டு காய்கறி தோட்டம் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. சிறார் திரைப்படம். தமிழகம் முழுவதும் அரசு உத்தரவின்படி அனைத்து அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் மாணவர்களிடையே நற்பண்புகளை வளர்க்கும் பொருட்டு, நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் அறியும் பொருட்டும் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறார் திரைப்படம் திரையிடப்பட்டு வருகிறது. புதுமை பெண் திட்டம். உயர்கல்வி பயிலும் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் ரூபாய் 1000 பெறுவதற்கான வழிவகை செய்து தரப்படுகிறது. இவ்வாறு கலை, அறிவியல், இலக்கியம், விளையாட்டு, பண்பாடு, கணினி தொழில்நுட்பம் என அனைத்து துறை அறிவையும் போதிக்கும் சிறந்த கலைக்கூடமாக இப்பள்ளி திகழ்ந்து வருகிறது. இப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் தங்களது சாதனை தடங்களை பதித்து வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை உலகறிய செய்வோம். அறிவு ஒன்றே உலகை காக்கும் கருவி என்பதை உணர்ந்து அனைவரும் தரமான கல்வியினை பெற பாதை அமைப்போம் என்ற உயர் சிந்தனையுடன் அனைவரையும் வாழ்த்தி ஆண்டறிக்கையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.